எம்மோ நேரமாக தட்டிக்கிட்டு நிற்கிற மாட்டி கூப்பிடுச்சியா அவளை? ஏட்டி அவளோட கூப்பிடுச்சியா? வாங்க உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறா. இந்த ஹோட்டலில் அத்தனை பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே. ம் மானம் கட்டு மரியாதை கட்டு எப்படி போக போகிறோமோ தெரியல. வெளிநாடுக்கு வந்தோம்னா சுடி அழுத்தி சுருட்டி வச்சுக்கிட்டு ம் அவ அவளும் வந்தோம், வந்த வேலையை பார்த்தோம், சுற்றி பார்த்தோம், சிரித்தோம், கொண்டோம், வாங்கிட்டு இருந்தோம். ம் என்னென்ன பொருள் வாங்க முடியுமோ வாங்கிக்கிட்டோம்னு இல்லாமல் இவ்வளோ என்னென்ன வேலை காட்டிக்கிட்டு எங்கள் உசுரை எடுத்து கொட்டிக்கிட்டு இருக்கிறாரா. ம் அங்கே உன் மச்சான் உக்காந்துக்கிட்டு அம்மா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. எனக்கு தாங்க முடியவே இல்லையாட்டி. இத்தனை வருஷத்தில் அவர் சந்தோஷத்துக்கு ஒரு குறவும் இல்லாத நான் வச்சுக்கிட்டு வரேன். ம் அவருக்கு குழந்தை பெற்ற குறவு இல்லாமல் இருக்கணும்னு ம் ஒன்றை கட்டி வச்சேன். இப்போ புள்ளி வளாகம் பிறந்து புள்ளி வளாக தொல்லை பட்டுக்கிட்டு கிடக்குறாரு அவரு. ம் ஏட்டி என்ன டீ குட்டுக்களை செரிக்குமே நிற்க ஏட்டி? ம் சீக்கிரம் தட்டியா என்ன டீ? ம் ஏட்டி தட்டி அவ்வளோ கூட்டுக்கிட்டு வர இல்லைன்னு வச்சுக்கா. இன்னைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது பாட்டுக்கா. நம்ம எல்லாம் தலையில் துண்டை போட்டுக்கிட்டு ம் இந்த ஹோட்டலுக்காரன் இழுத்து வெளில தள்ள போகிறான். நம்ம எல்லாரையும் நம்ம இங்கேயே கடக்க போகிற பாட்டுக்கா. ம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, வெளியில தான் இன்னைக்கு நமக்கு தூக்கம். இவன் அந்த மாதிரி கொல்ல வைக்கிற அளவு மாவ சின்ன மாவ என்னத்த புள்ள வார்த்தையோ புள்ள. ம் என்ன புள்ளையும் மொகரையும் ம் கொஞ்சமாவது ஒரு அருணசோரணம் இருக்கிறான். ம் வந்த இடத்துல வாய் அடக்கம் வேணும் நாவடக்கம் வேணும்னு இல்லாத வந்து ஒரு அண்ணன் முன்னாடியே அசிங்க அசிங்கமாக கேட்டு அம்மா பேச்சு பேசி மரியாதை கட்டு. ம் எல்லாம் இவ்வளோக்கு என்ன அடிமையாக இருக்கணும்னு இவ சொல்கிறான். கிறுக்கு பயமாவ. ம் என்னத்த பண்ணுறதுன்னு தெரியலையே. ம் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. இவ வர உக்காந்துக்கிட்டு ம் பத்து பேர் வர போகிற இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறாள். ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ அடக்கிறதுக்கு ஆடு இல்லையா இந்த ஊர் உலகத்தில்? ம் உன் பேட்டிக்காரி ம் இட்டுட்டு வந்து இட்டுட்டு வந்து நல்ல வசமாக கோத்து விட்டுட்டா பாரு நம்மளை எல்லாரையும். நம்மளை சந்தோஷமாக இருக்கிறதுக்கு சொல்லி கூப்பிட்டு வந்து அவ விட்டுருக்குறான். ம் இவ்வளோ இல்லாத வேலையெல்லாம் காட்டிக்கிட்டு நம்ம உசிரை எடுத்து கொட்டிக்கிற அளவுல. ம் எட்டி இப்போ நீ மட்டும் கூட்டுக்கிட்டு வரலன்னா நம்ம அவ்வளோ தாண்டி. ம் சீக்கிரம் கூட்டுக்கிட்டு வாடி அவ்வளோ. எக்கா ஒக்கா கரைக்கு இந்த வயசில் எல்லாம் தேவையாக்கா? புருஷன்காரன் என்னமோ ரொம்ப நொண்டு நூடுல்ஸாக போகிறான் தான் வந்துருக்குறா ஒக்காக்காரி. நல்லா தெரிஞ்சுக்க என்ன மாதிரி பேச்சு பேசுகிறா பாரு. பு அங்கே மவக்காரி அழுது கிடக்குறா. இங்கே த பஞ்சவர்ணமும் அவள் கூட உள்ள உள்ளவளும் கதவை விட்டு போட்டுக்கிட்டு திறக்க மாட்டாளுவ. உன்னை கேள்வி கேட்டுக்கிட்டு நீ இழுத்துட்டு வந்தா வரல வரலன்னா நிற்க நம்மளாம் வெளியில நின்று நம்மளை மொட்டத்துக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு நிற்கிற ஒக்காக்காரி. ம் இந்த மாதிரி அக்காவை நான் பார்த்ததே இல்லைக்கா. ஏக்கா கொஞ்சம் கூட அறிவே இருக்காடாக்கா? எப்போ பாரு புருஷன் புருஷனும் புருஷன் பைத்தியமாகவே சுட்டுக்கிட்டு இருக்கிறா ஒக்காக்காரி. ம் அவள் மண்டையை ஃபஸ்ட்டு அடிச்சு திறந்து ம் சரி பண்ணி விடுங்க. எப்பா பாரு இந்த புருஷனுக்காக உசிரியே விட்டுருவா போல இருக்கு. கேளு நாலு வார்த்தை நாக்க பிடிங்கிட்டு சாவர மாரி புருஷன் புருஷன்ட்டு புருஷனுக்காக இப்போ கேட்க வந்துருக்கிறா. அவள் அழுகுறாளோ இல்லையா அழுலாம் இவளுக்கு பெருசு கிடையாது. உன் புருஷங்காரன் உட்காந்துக்கிட்டு அழுகுறாராம் இந்த மாதிரி பிள்ளைய ஏன் பெட்டோம் கொண்டோன்னு அழுக்காக தான் இப்போ வந்து நின்றுக்கிட்டு உன்கிட்ட வக்கனையாக பேசிக்கிட்டு நிற்கிட்டு ஒக்காக்காரி. ம் தலைவலி கொள்ளுமடா சாமி. இழுத்துட்டு வந்தாலும் இழுத்துட்டு வந்தீங்க எங்களை எப்படி மானவங்க படுத்து சிற்ற வர பட்டுறீங்கக்கா. ம் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை. அங்கே போனால் அவள் அழுகுறா, இங்கே வந்தா இவ கரெக்டாக திறக்கல, இங்கே நின்றுக்கிட்டு இருந்தா வக்காக்காரி போட்டு மேயரா மேய் மேய்னு.
பாட்டு எனக்கு நல்லா தாண்டி புரியுது. இவ்வளோ வருஷத்துக்கிட்ட என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையாட்டி. ம் எப்போ பாரு மச்சான் அத்தான் மச்சான் புருஷன் இதே தாண்டி பைத்தியம் முடிச்சு விட்டுற அக்கா காரி பெரிய தலைவலி குளமாக இருக்குது. நானும் வண்டர்லேருந்து அத்தனை வாட்டி தட்டுக்கிட்டு இருக்கேன். அவள் கதவை திறக்கிறாளா என்ன? ம் நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. ம் பெரிய இமிஷ கலப்புறாளுவோ, அவ்வளோ கிட்ட போனால் அவ்வளோ நம்மளை பிரித்து மேயிறாளுவோ, இவ்வளோ கிட்ட வேண்டாம் இவ்வளோ பிரித்து மேயிறாளுவோ. ம் எங்கிட்டான் போய் தொலையட்டுன்னு தெரியலையே. என் பேத்திக்காரி ஆசை ஆசையாக டிக்கெட் போட்டு இட்டுக்கிட்டு வந்து விட்டுருக்குறா. ம் சரி இவ்வளோ கூட சேர்ந்தா நமக்கு சரி விட்டு வராது, செட்டு சேர மாட்டாளுவோ. ம் அதனால் உங்கள் ரெண்டு பேரும் இட்டுக்கிட்டு வந்துட்டோம். ம் உங்கள் கூட உள்ளாச்சும் போய் நிம்மதியாக ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு பார்க்க முடியுதா? வேடிக்கை இல்லை வெளில போக முடியுதா? சொல்லு பார்ப்போம். எப்போ பாரு எவ்வளோ ஒரு பிரச்சனை கிளப்பி விட்டார அளவு என்னைய பிடிச்சிக்கிட்டு நீரம் புள்ளப்பட்ட நீரம் புள்ளப்பட்ட புள்ளப்பட்ட லட்சணம் சரியில்லைன்னு என்னை போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிற அளவு ஒன்றும் சொல்ல முடியல டி. கட்டி அம்புஷம் நீ ஏன் என் கடையை கேட்டு பாரு. ம் என் கடையை என்னட்டு கேட்குற? எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிற நேருக்கு நேராக. எப்படி என்னால் நிம்மதியாக இருக்க முடியுது சொல்லு பார்ப்போம். எக்க கறி வர புருஷன் வர அழுகுறான்னு இங்கே வந்து யானே கழுவி கேட்குறா. ம் இவ்வளோ தட்ட முடியாது நாலு தட்டா அந்த கதவை. ம் அவ்வளோலாம் கிறுக்கு மாட்டோம் தட்டை திறக்க மாட்டேங்கிறாள். திறக்க என்ன என்ன பண்ண சொல்கிறா கிறுக்கு. அக்கா என்னமோ போ, நீ அக்கா புருஷனை கட்டினாலும் கட்டின வருஷமாக மாட்டிக்கிட்டக்கா நீனு. ம் நல்லா டொக்கா தூக்கி போட்டு மொள்றாளோ ஒன்னிய. கடவுளை கடவுளை இந்த மாதிரி கொடுமை யாருக்கும் நினைக்கக்கூடாதுக்கா. சரி போனது போச்சு, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. சீக்கிரம் கதவை தட்டுக்கா மொட்டைச்சாக்கா, கதவை தட்டு. ம் தட்டி சீக்கிரமாக திறக்கா. இங்கே பார்ட்டி மொட்டைக்கு. ம் அவ்வளோ இழுத்துக்கிட்டு வாட்டு சீக்கிரமாக நான் போய் அங்கே உட்காடுறோம். ம் மூ மாமன்காரர் அங்கே தனியாக உட்காந்து கிடக்குறாரு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு. ம் என்னால் ஒன்றும் செய்ய முடியலங்க நிற்கு நிற்கு. ம் நான் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு ஆறுக்கு ஆறு சொல்கிறேன். அந்த இடத்துல இந்த மாதிரி மாணவங்கப்பட்டாலும் ஒரே வார்டனில் இருக்கிறா, வேடனில் இருக்கிறாரு. ம் நான் என்னட்ட சொல்லுவேனே தெரியலையே. இந்த புள்ளிகளுக்கு சப்போர்ட்டு பேசிருட்டா, இந்த மருமகளுக்கு சப்போர்ட்டு பேசிருட்டா, என் புருஷன் மனசு தேட்டுருட்டா, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எனக்கு கடவுள் தான் காப்பாற்றணும். ம் கொடுமையாக இருக்குது எனக்கு. குட்டி போட்டி பசப்பி இவ்வளோலாம் என்னடி பண்ணுறது எட்டி? ம் அங்கே அவள் ஊரெல்லாம் இங்கே இவ்வளோ திறக்க மாட்டாராம். புருஷங்காரன் வேலையில் இருக்கிறாராம் வேலைன்னு. அப்புறம் புள்ள பெற்றவன் வேலையில் தான் இருக்கணும் இந்த மாதிரி புள்ள பெற்றதுக்கு. ம் என்னமோ இவ ரொம்ப சிலுத்துக்கிட்டு போகிறா சிலுப்பி. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சேர்த்து வீட்டுக்கு போய் மொத்தமாக முடிச்சு விட்டுறான். இருங்க இருங்க. ம் எம்ம திமிரில் பேசிக்கிட்டு. ம் புருஷங்காரன் பாவம் புருஷங்காரன் இங்கே நின்றுக்கிட்டு நான் லோல் படுற ரெண்டு பக்கமும் மட்டளத்துக்கு ரெண்டு பக்கம் அடின்னு கழையா அவ்வளோ கிட்ட ஒரு அடி இவ்வளோ கிட்ட ஒரு அடின்னு வாங்கிக்கிட்டு சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு சீரை பொண்ணு பிடிச்சிக்கிட்டு கிடக்குறான். ம் என்னமோ வந்து சிலுப்பிக்கிட்டு போறா, என்னமோ இழுத்துக்கிட்டு போக முடியாது, நின்றுக்கிட்டு தட்டி கூட்டிட்டு போக முடியாது மருமகள் உள்ள. ம் என்னமோ என்ன கூட்டு வர சொல்லிட்டு எனக்கு அவளுக்கு ஒரு எடுபடி. ம் அந்த ஆளு அவளை வச்சுக்கிறான் எடுபடியா, இவன் என்ன எடுபடியா வச்சுக்கிறான் கிறுக்கு மாடு. எடுபடியா வச்சுக்கிட்டு மிரட்டி விட்டு நீ சட்ட நாட்டுக்குள்ளே கூட்டுக்கிட்டு வாடின்னு என்ன கேட்டு போறான். இவளை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பெரிய தலைவலி குளமா இருக்கு, தலைவலி குளமா. ம் எங்கே போய் அங்கே பாவத்தை போக்குறது, எங்கே போய் என் என்னப்பா என்ன என்ன நான் பண்ணுறதுன்னு தெரியலையம்மா. ம் தலை வலிக்கிறது தலை. யார் யாட்டி என்னடா நவுறுத்தி யாட்டி யா அம்புஷா கொஞ்சம் இப்படி நவுறு. இவ்வளோ கதவை இன்னைக்கு உடச்சி எட்டை தூக்கி வச்சாலும் சரிப்பட்டு வருவாளுவோ. உள்ளார என்னட்ட பண்ணி தொலைறாளுவோன்னு தெரியலையா.
எட்டிய கிறுக்கு மாட்டோல கதவை திறங்கட்டி. ம் எம்ம நேரமாக கதவை தட்டிக்கிட்டு நிற்கிறட்டி ஒரு பொம்பளை. ம் இத்தனை பேர் வந்து நின்றுக்கிட்டு கும்பலை கதவை தட்டுறோம். இவ்வளோ என்ன பண்ணி தொலைறாள் ஒன்று தெரியலையே. உள்ளார ஒரு வேளை செட்டுக்கிட்டு தொலைஞ்சு விட்டாளுவளா என்னன்னு தெரியல. ம் என்ன நாட்டம் வருது பாரு நமக்கு. மக்க மனுஷா எல்லாம் நிம்மதியாக இருக்கிறாங்க டி. ஊர் விட்டு ஊர் வந்தாலும் உங்களோட போர்க்களம் எனக்கு பெரிய போர்க்களமாக இருக்குது. கொஞ்சமாக அவ்வளோ நிம்மதியாக இருக்கா இவ்வளோ கூட எனக்கு. ம் கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறான். கொஞ்சம் கூட சூடு சொரண இல்லாத என்ன பண்ணுறாளோன்னு தெரியலையே. ம் இவ உள்ளார என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா? ஏட்டியா ம் எனக்கு ஒன்றும் முடியல டி, மயக்கம் வர மாதிரி இருக்குது. தட்டி தட்டி எனக்கு கையை வலிக்கிறதுக்கிட்டு கதவை திறங்கட்டி. ஏட்டியா ஏன் பஞ்சவர்ணா, ஏன் மனோ, ஏட்டியா ஏ சுள்ளி, ஏட்டி சரியா எல்லாம் கதவை திறங்கட்டி, கதவை திறங்க. பைத்தியம் பிடிக்கிட்டு பாருங்க எனக்கு. கதவை திறங்க. ம் மண்டை வெயில் அங்கங்கே அடிக்கிற வெயிலில் மண்டை வள வளர்த்து போகுது டி. கதவை திறங்கட்டி. ம் கதவை திறக்குறீங்களா என்ன இப்போ? ம் ஆசாரியை கூட்டு வந்தால் கதவை தூக்கி எட்ட வைக்கணும். ம் என்னமோ கதவு இருக்குன்னு பூட்டிக்கிட்டு உள்ளார கூட்டு அடிக்கிறாள் கூட்டு. ம் என்னமோ கதவை திறக்க தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு பண்ணுறாள் இவ்வளோ விடுவா. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். ஏட்டி அம்புஷா. ம் இப்போ பாரு என்ன நான் தட்டுற தட்டுல இவ்வளோ என்ன பண்ணுறாள் ஒன்று மட்டும் பாரு. ம் எம்ம திமிரு பிடிச்சி போய் நிற்கிறாளோ பாரு. நல்லா அடித்து வேகமாக திறக்கா. ம் கொஞ்சம் கூட உங்களுக்கு பயம் பயம் இல்லை. ம் இவ்வளோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. நல்ல மண்டையை திறக்கா திற. ம் அப்புறம் இவ்வளோ அரங்கு வாழ்வா அடங்கு. அவளை போட்டு என்ன அரை அரை விட்டுப்புட்டு உள்ளார கூட்டு அடிக்கிறாள் பிறகு கூட்டு. எம்மா நேரமாக ஒரு பொம்பளை தட்டிட்டு கிடக்குறா. நாலு பொம்பளை சேர்ந்துக்கிட்டு வெளில உம்மா நேரம் பேசுகிறாள். இவ்வளோ காதில் உழுவாதே உழுக்கு. ம் இவ எப்படியாப்பட்ட செரிக்கு ஒன்று தெரியலையே. எம்மா என் மருமகளாவது என்னை தூக்கி கொண்டு போய் செயலில் வச்சுட்டு போனான். அதோட என்ன ஏதுன்னு இல்லை, என்ன ஒன்று என்ன பண்ணுற, உயிரோட இருக்கிறியா செட்டியா பொழைச்சான்னு கூட இல்லை. இதே சிங்கப்பூரில் தான் இருக்கிறா அவளும் நானும் வந்திருக்கிறோம். ம் யாரும் சொந்தக்காரங்க ஊர்க்காரங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. ம் எப்படி ஒருத்தி பிடிக்கலன்னா ஒழுங்கிக்கிட்டாளோ பாரு. ஆனால் என்ன பண்ணுறது? ம் இங்கே ஒழுக்கவும் மாட்டாளோ வெறுக்கவும் மாட்டாளோ நடிக்கிறாளோல. ம் இந்த மொட்டைச்சியோட ம் தேவை இருக்குன்னே நடிக்கிறாளோ பாரு. ஒன்று பிடிச்சா இருக்கணும், இல்லைன்னா ஒழுங்கணும். என்னம்மா என்ன மாதிரி இவ்வளோ நடிச்சுக்கிட்டு அட்டை சொட்டை பொட்டைன்னுக்கிட்டு ம் என்ன மாதிரி உன்னை ஏமாற்றி உன்னை வச்சு செய்கிறாளோக்கா. ம் பிடிக்கலன்னா ஒழுங்கி சொல்லுக்கா, நீ ஒழுங்கிரு பேசாமல். என்ன மாதிரி தனியாக தனி கட்டையே நானும் என் புருஷனும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்துட்டு போயிடு. ம் இவ்வளோ எல்லாம் வச்சுக்காத சவகாசம் மவளாது மவனாவது. ம் எதுவுமே தேவையில்லைன்னு தனியாக இருந்துட்டு போடணுக்கா. நல்லா கேட்டுக்கட்டி அட்டி என் பங்கசம் நல்லா கேட்டுக்க. இவெல்லாம் தனி கட்டையாக கிடக்குறா. இவன் மருமவ சிரிப்பா சிரிக்க வச்சுட்டு ம் செயலில் கொண்டு போய் தள்ளி விட்டு விட்டு போட்டா. நீ இந்த ஊரில் இருக்கிறா இன்னும் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு எட்டு வந்து பார்க்கல. என்னமோ இவ என்னையும் தனி கட்டையாக கிடக்க சொல்கிறா பாரு. இவ புருஷன் ஒருங்கானவன், இவன் புருஷன் கூட சேர்ந்துக்கிட்டு புருஷன் பொண்டாட்டியும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. எங்கள் வீட்டில் அப்படியாட்டி நிலமை ஏன்டி பங்கசம்? ம் என் புருஷன் கூடலாம் தனியாக என்னால் இப்போ என்னை இட்டுக்கிட்டு போகவும் மாட்டான் என் புருஷங்காரன். எக்கா பின்னாடியெல்லாம் சுட்டுக்கிட்டு நிற்கிறான் தெரியல. ஏட்டி எனக்கு இழுவில் விட்டா வேறு வழியும் இல்லாட்டி வேப்ப ஓப்பனாக சொல்லணும்னா. ம் என்னம்மா பேசுகிறா பேச்சு. தனி கட்டையாக வந்துட வேண்டியதானே. தனி கட்டையாக வந்தோன்னா உடம்பு தெரியல இதான் சமையல் அனுப்பிட்டு எனக்கு விஷத்தை வச்சு கொண்டு போடுவாள் ஒட்டி விடுவோம். தனியாக ஒரு ரூமில் இருந்துன்னு வச்சுக்கோ, எனக்கு ஒரு அவள் சோறு தண்ணி கூட கொடுக்க மாட்டாள் ஒட்டி. என் மருமகளும் அம்மா நல்ல விடுவா. ம் மவ கருவா அதை விட ரொம்ப நல்ல விடுவோம். யாட்டி வயிற்று வருஷம் கலப்பிக்கிட்டு இப்போ பாரு இவ்வளோ என்னெல்லாம் பண்ணுறேன்னு பாரு. ஏட்டி இப்படி தட்டி அவளுக்கு சொரணம் இல்லாட்டி என்ன பண்ணுறாள் ஒன்று தெரியல. கையெல்லாம் வலிக்குது. ம் என்ன கண்டினியூஸாக தட்டுறோம், கொஞ்சம் கூட சொரணம் இல்லாத என்னட்ட பிடுங்குறாள் ஒன்று தெரியல. உள்ளாரா குறுக்கு மாடுவோம் இருக்கட்டும். ஏட்டி என்னதான் பண்ணுறாளோன்னு இது வழியாக பார்க்கலாம்னு பார்க்குறேன் டி. உள்ளார என்னடி கழுவு இத்தனை கழுவை தட்டுறோம். முதல்ல வந்த உடனே குரல் கொடுத்தாளுவோ இருங்கட்ட நாங்கள் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறோம், தட்டு என்னென்னமோ பண்ணுறோம், நீங்கள் வேறு பக்கம் போங்கன்னு சொன்னாலுவல. ம் இப்போ என்னன்னா ம் சுத்தமாக ஒன்றுமே பேசலையாட்டி, என்னடி நடந்திருக்கும்? ஏட்டி நான் ஒட்டு கேட்குறேன் டி. என்னம்மா நீ இன்னைக்கு ஏன் புதுசாக ஒட்டு கேட்க போகிற மாதிரி பேசுகிற? கேளு கேளு, என்னதான் பண்ணுறாள் ஒன்று.
அக்கா என்னக்கா இவ குடிச்சிக்கிட்டே இருந்த மாதிரிக்கே படுத்துட்டாளா? காலை நீட்டி போட்டாளாக்கா? அக்கா எனக்கு ஒரு பயமா இருக்குக்கா. உன் மாமியாக்காரி கண்டினியூஸாக கதவை வர தட்டிட்டு கிடக்கு, என்ன பிரச்சனைன்னு தெரியல. வெளியில அவ்வளோ மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு நம்மளை இழுத்துட்டு வர சொல்லிவிட்டாளோல, என்னன்னு தெரியலையேக்கா. ம் அதை சொல்லி சொல்லி உன் மாமியாக்காரி தட்டிட்டு கிடக்குறா வெளில. ஐயோ இப்போ என்ன வசமா மாட்டிக்கிட்டோமே. ம் இப்போ என்னக்கா பண்றது?
ஆஹா ஆஹா வானத்தில் பறக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த ஜூஸு, நான் போட போகிறேன் போட போகிறேன் மாசு. எக்கா எல்லாரும் தான் டான்ஸ் ஆடுங்க, இல்லைனாக்கா உங்களை சுட்டு போடுவேங்க.
ஐயோ என்ன டீவா, ஐயோ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கிறாள? இந்த நேரம் பார்த்து இந்த பொம்பளை வர கதை தட்டுறாளுவ. ம் என்னத்த பண்ண போறோம்னு தெரியலையே. இவ்வளோ வர உள்ள வந்துட்டாளுவனா இவ்வளோ என்னடி பண்றது? ஏட்டி என்னடி பண்றது? ஏட்டி மனோ என்னத்த பண்றதுன்னு தெரியல. ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்கட்டி. இவ்வளோ ஏதாவது துணியை போட்டு ம் தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ண வச்சுவிட்டு இந்த பாட்டில் தூக்கி எட்ட கடாசிட்டி ஏட்டி கையில் இன்னும் இருக்கட்டி எல்லாத்தையும் தூக்கி கடாசுங்கட்டி.
ஏக்கா இது எம்மா சூப்பராக இருக்குது, இதை தூக்கி கடாச சொல்கிறியே. ம் இந்த பொம்பளைங்க வர நேரங்காலம் தெரியாமல் இப்போ தான் நம்ம உசுரை எடுத்து கொட்டிக்கிறாளுவோ. ம் இப்போ யார் இவ்வளோ கூப்பிட்டது? நீ இருந்தாலும் அந்த பொம்பளை அடிச்சிருக்க கூடாது, நீ அடிச்சதால தான் இப்போ வந்து கூப்பிட்டு கிடக்கிறாளுவோ. இது எம்ம டேஸ்ட்டா? ம் பதனி சூப்பராக இருக்குது. ம் பதனி கணக்கில். எக்கா என்னக்கா பண்ணுறது? எக்கா ஏதாவது ஒரு ஓரமாக நின்று மறைச்சி வச்சுக்கிட்டு வந்துருவோம்க்கா. ம் ஏக்கா ம் என்னக்கா சொல்கிற? நல்லா இருக்கும்க்கா, அப்புறம் வந்து கூட குடிச்சிக்கலாம்க்கா.
ஏட்டி மனு கொஞ்சம் கூட உனக்கு பயமே இல்லையாட்டி? வெளில நின்றுட்டு நம்ம மாமியார் பார்த்துக்கிட்டு இருக்கிறாள் ஓட்டி. ம் மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளவுதான் பார்த்துக்கா. இதெல்லாம் நம்ம குடிக்கக்கூடாது கொல்லக்கூடாதுன்னு நம்மளை ஊருக்குள்ளேயே ஒதுக்கி வச்சாலும் வச்சிருவாள் ஒட்டி. அந்த மாதிரி பொம்பளை ஒரு ரெண்டு பேர் கூடவே இருக்கிறாளுங்க. ம் இவ வர வெனவு தெரியாம இந்த பாட்டில் போட்டுக்கிட்டு பெரிய இம்சை கொடுத்துக்கிட்டு கிடக்குறா. ம் இவளை என்ன பண்ண போறோன்னு தெரியல. நீ என்னமோ அதை கீழே போட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறிய. எட்டி குப்பை தொட்டில் போட்டு விடுட்டி எல்லாத்தையும். ம் எல்லாத்தையும் போட்டு விடுங்கட்டி, இல்லைன்னா நம்ம செத்தோம் பார்த்துக்க.
ஏக்கா உன்னைய மொட்டச்சி என்னானா கொடுமை பண்ணுச்சு. இப்போ சொல்லுக்கா, எனக்கு புதுசாக ஒரு வீரம் வந்திருக்குது. போய் அந்த மொட்டச்சி மண்டையில் ஆணி அடித்து பூவை சுற்றி விட்டு வந்துடுறேன் சுற்றி.
இவ வருத்திட்டு எந்த நேரம் காலம் தெரியாம சிரிப்பு வர வருது எனக்கு. ஒன்றும் சொல்ல முடியல. ஏட்டி ஏட்டி இவளை வச்சுக்கிட்டு என்னடி பண்றது? ஏட்டி சீக்கிரமா மறைங்கிட்டி. இந்த பொம்பளை வெளில நின்றுட்டு எதுவும் கிறுக்கு வேலைத்தனமா பண்ணாலும் பண்ணும். இது அடிக்கிற வேகத்துக்கு இந்த கதவு திறந்துக்க மாட்டிருக்க.
ஐயோ என்ன வேலை பார்க்குறாளோ இவ்வளோ? ம் என்னம்மா குடிக்கிறாளோல? என்னம்மா குடிச்சுக்கிட்டு இவ்வளோ கதவை திறக்கலையா என்னன்னு தெரியலையா? ம் என்ன நம்ம சிவப்பு சிவப்பாக இருக்க கிளாஸில்? ஒரு வேளை ஜூஸை குடிக்கிறதுக்கு எவ்வளோ எதுக்கு இவ்வளோ அப்படி பயப்படுறாளுவோ? ம் கதவை திறக்கலாமில்ல, ஜூஸை குடிச்சிக்கிட்டு ஒரு வேளை தெனா விட்டா நான் இவ என்ன கூப்பிடுட்டு நம்ம என்ன கேட்கட்டுன்னு இருக்கிறாளுவளா? எட்டியா இங்கே பாருங்கட்டி பஞ்சம் வரணும், நீங்கள் என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நான் பார்த்துட்டோம். இரு இரு உன் புருஷன்காரன் வரட்டும், அப்புறம் இருக்கட்டி உனக்கு. ம் என்ன பேச்சு பண்ணிக்கிட்டு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? ம் எட்டி ஜூஸை குடிக்கிறதுக்கு இராண்டி நேரமா உங்களுக்கு நேரம் காலமாட்டி? எட்டி ம் இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. அங்கே உட்காந்துட்டு உன் நாட்டினக்காரி போட்டு அம்மா அடி அடிச்சு அவள் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு ஹோட்டலுக்கு நடுமத்தில நான் போக மாட்டேன்னு உட்காந்துக்கிட்டு அழுகிட்டு நாயை வாங்கி கொடுக்க நாயை வாங்கி கொடுக்க ஏன்னா நான் பேசி வச்சிருக்காளுவா, ஏன்னா பயிர்கிட்ட வீட்டில் உள்ளார பூட்டிட்டு உட்காந்துக்கிறாளுவா. ம் ஏட்டி வெளில வாங்கிட்டு இப்போ வரீங்களா என்ன? ம் யாரும் ஒன்று உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க சொல்லிவிட்டேன் நான். ஒழுங்கா வந்துடி. ம் இல்லைன்னு வச்சுக்கா பெரிய பிரச்சனையாக போட மாட்டுக்கா.
ஏக்கா என்னக்கா கண்டுபிடிச்ச? ம் என்னமோ பாட்டு போட்டு ஜூஸ் குடிக்கிறாள் ஒன்று சொல்கிற, என்னன்னு ஒன்றும் புரியலையே. ஏக்கா என்னன்னவா? ம் என்னன்னு நான் பார்க்குறோம். ஏக்கா காலில் உழுறா இல்லையாக்கா உனக்கு? இன்மா நேரம் ஜூஸ் குடிச்சிட்டு உட்காந்துருக்காள். நம்ம வெளில கவான் கவானும் கட்டிக்கிட்டு கிடக்குறோம். கொஞ்சம் கூட ஈவு இறக்கண்டாலும் ஜூஸாக குடிக்கிறாள் அவ்வளோவா? ம் எம்மா திமுறை பார்வு, இம்மா திமுரும் நல்லா பங்கசாக்கா மருமலுக்கு தான் அதிகம் இருக்கிறதுலே. அவள் தான் சொல்லிக் கொடுக்குறான்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும் பாட்டுக்கா. ம் எம்மா திமுரு கொண்டு போய் இம்மா நேரம் பட்டு கிடக்குறாள். இவ்வளோ என்னட்ட பண்ணுறது? இம்மா நேரம் நம்ம கட்டி கட்டி நம்ம தொண்டை தண்ணி போச்சு, ஆவி போச்சு. ம் அட படபாவிகளா. ம் என்னட்ட ஒரு பொம்பளை நிற்கிறாளோல. ம் கொஞ்ச நாச்சும் ஒரு மனசாட்சி இருக்கா, ஈவு இறக்கம் இருக்கா? ம் எப்படி தான் இவ அப்பா ஆட்டாலும் பெற்று போட்டாங்களோ தெரியல.
ஐயோ எட்டி என் மாமியார் இந்த ஓட்ட வழியாக பார்த்துட்டாட்டி நம்ம ஏதோ ஜூஸ் குடிக்கிறேன்னு சொல்லி வெளில பேசிக்கிட்டு இருக்காட்டி. இப்போ என்னடி பண்ணுறது? இவ வர பாட்டில் கையமா கிடக்கறாள. ம் டம்ளரில் ஊற்றி குடிக்காத மானம் கட்டவ. ம் அங்கால பதிகமாக எப்படி இது பாட்டிலோட கவுத்து அவளும் கவுந்து விட்டாளா. இப்போ நம்ம என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியலையே. எட்டி இவ்வளோ தூக்கி அப்படி பெட்டு மேலே போட்டுட்டி இவளுக்கு மயக்கம் வந்துருச்சு. இவளுக்கு தான் ஜூஸை ஊற்றி கொடுத்தோம், குடிச்சுப்பிட்டு இன்னும் மயக்கம் ஆகிவிட்டான்னு சொல்லாமல் சொல்லி போடுவோம் டி. அப்புறம் என்னடி பண்ண சொல்கிற? ம் எட்டி சையா நான் சொல்கிற ஐடியா உண்மையா என்ன? எக்கா எனக்கு இருந்தாலும் பயமா இருக்குக்கா. இவ வர புலம்பிக்கிட்டே கிடக்குறாள. ம் தூங்குறவ செவ்வனு தூங்காம என்னென்னமோ பெணாத்திட்டு கிடக்குறாளக்கா. நான் என்னக்கா பண்றது? ஏட்டி என் மனம் அவ கழுத்து ரெண்டுத்தையும் பிடிச்சி அப்படி தூக்கி பெட்டில் போட்டுட்டி. ம் என்ன பண்ண போறோமோ தெரியலையாட்டி. மாமியாக்கார் எல்லாத்தையும் பார்த்து போட்டாட்டி. இப்போ என்னட்டி பண்றது? எக்கா பயந்து பதட்டத்தில் எதையும் சொல்லிவிடாதக்கா. ம் நீங்கள் என்னமோ சொல்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. வேற என்னமோ கொலை குத்தம் பண்ணதை விட மோசமாக பயப்படுறீங்களே. ம் இருங்க இருங்க, என்னன்றதை நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் கம்முன்னு இருங்க.
கன்றாவியா இந்த பாட்டிலையும் கையோடவே போட்டுக்கிட்டால. ம் ஏட்டி மனு அதை எடுத்து தூக்கி கடாசிட்டி குப்பை தொட்டில.
ஏ ஆளுமா டோலுமா ஆளுமா டோலுமா சாலக்கடி மாலுமா பேச்சு கலாச்சு நான் திறந்து விட்டா சாலுமா ஜுமுக்கு சக்கடை ஜுமுக்கு சக்கடை ஜுமுக்கு சக்கடை. எக்கா என்னக்கா பண்ணுறீங்க எல்லாரும்? ம் யாட்டி சேயா இப்படி வந்து படுத்து தூங்குட்டி, நல்ல உறக்கம் வருது.
ஏட்டிய கிறுக்கு மாடு. ம் தூங்குற நீ எதுக்கிட்டு இடையில இடையில பாட்டு பாடுற? ம் என்ன உன்னை பாட்டு பிடிக்க கூப்பிட்டாங்க. இரும்பு கொஞ்சம் நேரத்தில் கம்முன்னு இல்லைன்னு வச்சுக்கா. இன்னைக்கு நம்ம கூண்டோட கைலாசம் பார்த்துக்க. சித்த வாயெல்லாம் கம்முன்னு மூடிக்கிட்டு காடா சொல்லிவிட்டோம். நான் போய் கதவை திறக்கட்டாட்டி, எனக்கு ஒரு பயமா இருக்க. எக்கா போய் திறக்கா. பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது பார்த்துக்க. என்ன சுட்ட கொண்டு விட போறாங்க. என்னமோ பயந்துக்கிட்டு கிடக்குறேன். என்ன பண்ண போறாளோ? காளியத்தா மாரியத்தா வீராத்தா சூராத்தா ம் காளியம்மா மா சூழியம்மா எல்லாம் சேர்ந்து எனக்கு ம் என் மாமியா கிட்ட விஷயத்தை காப்பாத்துங்க. எதையும் எட்டி பார்த்துட்டா என்னத்தை சொல்லி சமாளிக்கிறதோ? நீ தான் என் வாய்க்குள்ளே பூந்து அந்தந்த நேரத்துக்கு டக்கு டக்கு டக்குன்னு போய் சொல்கிற அளவுக்கு எனக்கு நீ எல்லா வல்லமையும் கொடுக்கணுமா தாயே, காப்பாத்து.